Manamadurai நகராட்சி லிமிட்குள்ளே யாருமே கொடுக்க முடியாத விலையில் நாங்கள் வீட்டு மனைகள் விற்பனைக்கு கொடுக்குறோங்க. அதுவும் ப்ரைம் லொக்கேஷனில் M A K women's college, kids Mahal, Pratyangira Devi கோவில் எல்லாமே நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. மொத்தம் பத்து ஃப்ளாட்டு விற்பனைக்கு இருக்குங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டில் இருந்து நாலே முக்கால் சென்ட்டு வர வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குது. அதுவும் எம்ஏ காலேஜு பேக் சைடு அப்படியே மானாமதுரை நகராட்சி லிமிட்குள்ளே இருக்குது. ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரரூவா மட்டும்தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, வீடு கட்டுறதுக்கு வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம்தாங்க இது. மானாமதுரை நகராட்சி லிமிட்குள்ளே இருக்குது. நீங்கள் ஒரே வருஷத்தில் ரேட்டு ஏறக்கூடிய இடங்க இது. உடனே வீடு கட்டுறதா இருந்தாலும் வீடு கட்டலாம். அப்படி ஒரு இடம் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்காக தேடி தேடி நல்ல இடங்களை தான் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். இந்த இடத்துக்கு ஃப்ரண்ட்டில் காலேஜ், எம்ஏகே காலேஜ். ஒரு நூற்றம்பது மீட்ரு போனீங்கன்னா பிரித்தியங்கா தேவி கோவில். பிரித்தியங்கா தேவி கோவில் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு ஃபேமஸான கோயில் அது. அதுக்கு பக்கத்தில் கிட்ஸ் மஹாலு, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே நியர்பையில் தாங்க இருக்குது. ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. உடனடியாக வீடு கட்டுறதா இருந்தாலும் வீடு கட்டலாம். இடம் தேவைன்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க இடத்த.